உறவுகளுக்கெல்லாம் வணக்கம். இன்றைய தினம் 6ஆம் தேதி மே மாதம் 2025ஆம் ஆண்டு. இன்றைய தினம் இந்த காணொலியில் உங்கள் எல்லாருக்குமே தெரியும், இலங்கையை பொறுத்த வரைக்கும் இப்பொழுது அரசியல் களத்தில் மிகவும் பரபரப்பாக பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்ற விடயம் இன்றைய தினம் இடம்பெற்றிருந்த இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல். இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வாக்குப்பதிவுகள் எல்லாமே நிறைவடைந்து இப்பொழுது இந்த வாக்குகள் எண்ணி அதனுடைய முடிவுகள் எல்லாம் வெளியிடப்பட்டுக் கொண்டிருந்தது. இந்த நிலையில நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால், இன்றைய தினம் காலை 7 மணியில இருந்து மாலை 4 மணி வரைக்கும் வாக்காளர்களுக்கு அந்த வாக்களிப்பதற்கான சந்தர்ப்பம் வழங்கப்பட்டிருந்தது. இந்த அடிப்படையில் 339 உள்ளூராட்சி மன்றங்களுக்கு நடத்தப்பட்ட தேர்தலில் 49 அரசியல் கட்சிகள் மற்றும் 257 சுயேட்சை குழுக்களை சேர்ந்திருக்கக்கூடிய 75,589 வேட்பாளர்கள் போட்டியிட்டிருந்தனர். இந்த நிலையில நாங்க பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால், நாடளாவிய ரீதியில இந்த வாக்குப்பதிவுகள் வந்து இடம்பெற்றிருந்த வீதமாக யாழ்ப்பாணத்துல 57%, மாத்தறையில் 58%, புத்தளத்துல 55%, கொழும்புல 52%, வவுனியாவில 60%, காலியில 63%, திருகோணமலையில 67%, மன்னாரில 70% அப்படி என்று சொல்லி இந்த மாவட்ட ரீதியான வாக்குகள் தொடர்பான விடயங்கள் கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. இந்த நிலையில பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால், இம்முறை இந்த தேர்தலில் வாக்களித்திருக்கக்கூடியவர்களினுடைய எண்ணிக்கை வந்து குறைவடைந்து கொண்டதாகவும் சொல்லப்பட்டிருந்தது. இந்த நிலையில பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால், பல்வேறு சில இடங்கள்ல வந்து கலவரங்கள் நிகழ்ந்திருந்ததை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரியாக இருந்தது. இந்த நிலையில நாங்கள் பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால், இப்பொழுது அதிகாரப்பூர்வமான முடிவுகள் எல்லாமே வெளியாகி தொடங்கிட்டது. இந்த நிலையில வெளியாகி இருக்கக்கூடிய முடிவுகள் சிலவற்றை இந்த காணொலியில் உங்களுடன் பகிர்ந்து கொள்ளுகின்றேன். வடக்கு மாகாணம், குறிப்பாக யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்குமே இந்த பல்வேறுபட்ட உள்ளூராட்சி சபை தேர்தலில் இடம்பெற்றிருந்த பிரச்சாரங்கள் தொடர்பாக நாங்கள் இந்த காணொலிகள் மூலமாக பார்த்திருந்தோம். இந்த அடிப்படையில பார்த்தால் பிரதேச உள்ளூராட்சி சபை தேர்தலிலே வந்து பல்வேறுபட்ட கட்சியினர்களும் பல்வேறுபட்ட விவரங்களை தெரிவித்திருந்தார்கள். இதிலே வந்து தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் வந்து இறுதியாக நடைபெற்றிருந்த ஒரு பிரச்சார மேடையிலே ஒரு விடயத்தை தெரிவித்திருந்தார்கள். அதாவது தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய ஊடக பேச்சாளரும் சட்டத்தரணியுமாக இருக்கக்கூடிய சுகாஸ் கனகரத்னம் அவர்கள் ஒரு விடயத்தை பகிரங்கமாக தெரியப்படுத்தியிருந்தார். அதாவது இம்முறை வட்டுக்கோட்டை தொகுதியிலே ஒரு ஆசனத்தை தன்னும் தேசிய மக்கள் சக்தி பெற்றுக்கொண்டால் நான் இந்த அரசியல் பயணத்தில் இருந்து விலகுகின்றேன் என்று சொல்லி, ஆனால் அவர்கள் அதே வட்டுக்கோட்டை தொகுதியிலே அவர்கள் வந்து முழுவதுமாக வெற்றி பெற்றிருக்கின்றார்கள் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர். இதன் பொழுது குறிப்பிட்டு கூறக்கூடிய விடயம் என்ன அப்படி என்று சொல்லி சொன்னால், இதிலே வந்து முற்று முழுதாக தமிழ் தேசிய மக்கள், தமிழ் தேசிய கட்சிகளுக்கு தான் இந்த வாக்குகள் அனைத்தும் கிடைக்க பெற்றிருக்கின்றது. அது மாத்திரமில்லாமல் அனுர அவர்களினுடைய கட்சியாக இருக்கக்கூடிய இந்த NPPக்கு வந்து அதில் ஒரு ஆசனமும் கிடைக்கப்பெறவில்லை. அதாவது வட்டுக்கோட்டை தொகுதியினுடைய வலிமேற்கு பிரதேச சபையிலே 3 வட்டாரங்களில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் தான் வெற்றி பெற்றிருக்கின்றார்கள். அதில் வந்து பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் இதிலே சுகாஸ் கனகரத்னம் அவர்கள் சொல்லி இருக்கின்றார்கள், நாங்கள் சவால் விட்டது போல சவப்பெட்டிக்குள் NPP அடக்கம் செய்யப்பட்டு விட்டது என்கின்ற மாதிரியாக அவர்கள் வந்து கூறியிருக்கின்றார்கள். இது மாத்திரமில்லாமல் இன்னும் ஒன்று, அதாவது தலைவர் பிறந்த மண் என்று சொல்லப்படுகின்ற அந்த வல்வெட்டித்துறை மண்ணிலே கூட இன்னும் ஒரு விடயம் நடைபெற்றிருக்கின்றது. அதாவது இம்முறை தேர்தல் பிரச்சார பணிகள் எல்லாம் இடம்பெற்றிருந்த சமயத்திலே இவர்கள் கேட்டுக்கொண்ட விடயம், இம்முறை தமிழ் கட்சிகளுக்கு வாக்களித்து நாங்கள் தமிழர்கள் தான் என்பதை நீங்கள் நிரூபிக்க வேண்டும் அப்படி என்று சொல்லி கேட்டுக்கொண்டிருந்தார்கள். இந்த அடிப்படையில் பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் வல்வெட்டித்துறை மண்ணிலே இம்முறை அனைத்து ஆசனங்களையும் கைப்பற்றி இருக்கக்கூடியது வந்து தமிழ் கட்சிகள் தான். இதில் ஒரு ஆசனம் கூட NPPக்கு கிடைக்கப்பெறவில்லை என்று சொல்லப்படுகின்றது. இந்த அடிப்படையிலே வல்வெட்டித்துறை நகர சபை சிவாஜிலிங்கம் அவர்களினுடைய வசமாகின்றது. இதன் பொழுது சிவாஜிலிங்கம் அவர்கள் சபையினுடைய தலைவராக பொறுப்பேற்க இருக்கின்றார். அது மாத்திரமில்லாமல் வலிமேற்கு பிரதேச சபையிலே சங்கானையினுடைய 7ஆம் வட்டாரத்தில் தமிழ் வீட்டு சின்னமானது வெற்றி பெற்றிருக்கின்றது. அது மாத்திரமில்லாமல் வலிமேற்கு பிரதேச சபையில் இதுவரை 9 வட்டாரங்களிலும் வீட்டு கட்சி தான் வெற்றி பெற்றிருக்கின்றது அப்படி என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. இது மாத்திரமில்லாமல் இன்னும் ஒரு விடயம், அதாவது கரைச்சி பிரதேச சபையினுடைய 21 வட்டாரங்களில் 20 வட்டாரங்களை வென்று தமிழரசு கட்சியானது தனித்து ஆட்சி அமைக்க இருக்கின்றது. இது ஒரு விடயமாக இருக்கின்றது. வந்து கொண்டிருக்கின்ற தகவல்கள் இவ்வாறாகவே இருந்து கொண்டிருக்கின்றன. இந்த அடிப்படையில் நாங்கள் பார்க்கின்ற பொழுது அடுத்ததாக பருத்தித்துறை நகர சபையும் வந்து தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் வசமாகின்றது. இவர்கள் 5 ஆசனங்களை பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். தமிழரசு கட்சி 3 ஆசனங்களை பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இது மாத்திரமில்லாமல் நல்லூர் பிரதேச சபையையும் தமிழ் தேசிய கட்சிகள் தான் இம்முறை ஆட்சி அமைக்க காத்திருக்கின்றார்கள். தமிழரசு கட்சி 6 ஆசனங்களை இதில் பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதில் தேசிய மக்கள் சக்தியினரும் ஒரு ஆசனத்தினை பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். அது மாத்திரமில்லாமல் கிளிநொச்சி மாவட்டத்தில் சொன்னது போன்று 32 ஆசனங்களில் 30 ஆசனங்கள் தமிழரசு கட்சியிடம் தமிழரசு கட்சி வசமாகி இருக்கின்றது. கிளிநொச்சியை பொறுத்த வரைக்கும். இது மாத்திரமில்லாமல் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் யாழ் மாநகர சபையில் முன்னணி வகிக்கின்றார்கள். 27 வட்டாரங்களில் இதுவரைக்கும் 11 வட்டாரங்களில் வெற்றி பெற்று தமிழரசு கட்சி 9 வட்டாரங்களில் வெற்றி பெற்றிருக்கின்றார்கள். யாழ் மாநகர சபையை பொறுத்தவரைக்கும் 1ஆம் வட்டாரம், 3ஆம் வட்டாரம், 4ஆம் வட்டாரம், 6ஆம், 7ஆம், 8ஆம், 9ஆம், 10ஆம், 11ஆம், 16ஆம், 24ஆம் வட்டாரங்களை தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் வந்து கைப்பற்றி இருக்கின்றார்கள். மாத்திரமில்லாமல் வலிகிழக்கு ஆவரங்கால் வட்டாரத்தில் தமிழரசு கட்சியினர் வெற்றி பெற்றிருக்கின்றார்கள். அதாவது இதுவரை தெரிந்த முடிவுகளின் அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது அறுதி பெரும்பான்மையோடு சபையை வென்றது வடக்கில் தமிழ் கட்சிகள் மாத்திரமே என்கின்ற மாதிரியாகவும், தெற்கின் அனுரால இதுவரை அறுதி பெரும்பான்மையை வடக்கில் பெற்றுக் கொள்ளவில்லை என்கின்ற மாதிரியாகவும் இதுவரை பெறப்பட்ட முடிவுகளின் அடிப்படை இருக்கின்றது. தொடர்ந்தும் பார்க்கலாம் என்னவெல்லாம் நடக்க இருக்கின்றது என்று. ஆனால் இப்பொழுது இறுதி முடிவாக வடக்கை பொறுத்த வரைக்கும் தமிழரசு கட்சி, தமிழ் தேசிய கட்சிகள் ஆட்சி அமைத்திருக்கக்கூடியது வந்து உண்மையில் வரவேற்கத்தக்க விடயமாக இருக்கின்றது. இவர்கள் சொன்னது போன்றே தமிழ் மக்கள் தங்களுடைய தமிழ் பற்றி காட்டியிருக்கின்றார்கள்.